மின்சாரம் இல்லை, எந்தவித உபகரணங்களும் மின்சாரம் சார்ந்த உபகரணங்கள் பயன்படுத்துறது இல்லை. அப்படி வாழக்கூடிய ஒரு குடும்பம் சம்மந்தம் என்ன
எண்பத்தி ஒன்று.
இதனையமாறு ஐம்பது அறுபது வருஷத்து
அவர் மண்ணெண்ணெய் வெளிச்செண்ணெய்.
நல்ல சிக்கனம்.
இது என்னதுக்கு இது காட்டி கிடக்கு?
முன்னோடியும் பாரம்பரிய முறையில் கை கொண்டு விவசாயம் செய்கிறதுலேயும் ஒரு முன்னணியான ஒரு
அது சிரிப்பு.
மின்சாரத்தில் அவ்வளோ விருப்பமே இல்லை.
இரண்ட கொடி வீட்டுல எத்தனை பேர் வச்சிருக்கீங்க?
கும்மி, குளவி, உலக்கை, உரல்.
மணல் அணைச்சன் வேலைக்காரன் கம்மண்டா. சரியா, வேலைக்காரன் குழப்படி விட்டா. வீடு ஒன்று வச்சுக்கிறீங்க.
ஆம்.
எனக்கு எழுதி தாரீங்களா பிறகு உங்களுக்கு பிறகு? ஆ மக்கள் எல்லாருக்குமே வணக்கம். இன்னும் ஒரு காணொலியில் சந்திக்கிறோம். இப்போ நாங்கள் யாழ்ப்பாணத்தில் வலிகாமத்தில், அதுலேயும் குறிப்பாக வலிகாமம் தென்மேற்கு நவாலி இந்த இடத்துல தான் நிற்கிறோம். ஏன் இங்கே வந்து நாங்கன்னு சொன்னால், இந்த கிராமத்து சாயல் உண்மையிலே விரும்பக்கூடியது. அடுத்தடுத்து இந்த காணொலிகள் அப்படி தான் வந்து கொண்டிருக்குது. அதுலேயும் குறிப்பாக இந்த வேகமாக வளர்ந்துடக்கூடிய இந்த காலத்தில் வந்து மின்சாரம் இல்லாமையோ இயந்திரங்கள் அந்த தொழில்நுட்பங்கள் இல்லாமையோ உங்களால் வாழ முடியுமான்னு கேட்டால் நிறைய பேர் இல்லை அப்பாடா இப்படியெல்லாம் அப்படி வாழ முடியும் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ஆனால் இந்த காணொலியில் அதுக்கான பதில் இருக்குது. அது எதுவுமே இல்லாமல் வாழக்கூடிய ஒரு குடும்பத்தை தான் உங்களுக்கு இந்த காணொலியில் நான் காட்ட போகிறேன். வீட்டினுடைய முன்புற பகுதியை நீங்கள் பாருங்கள். இதில் வந்து பழைய காலத்து வாழ்க்கை முறை தான். இந்த மாடோ அல்லது இந்த பட்டிகளோ எல்லாம் வீட்டுக்கு முன்னாலே நிற்கும். அப்படிங்கிற வந்து வீட்டினுடைய அமைப்பை பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. இப்படியான வாழ்க்கை முறைன்றது எப்பவுமே மனதுக்கு மிகுந்த சந்தோஷத்தை தரும். அதில் வந்து எந்த விதமான குறையுமே இல்லை, இல்லை என்று சொல்ல முடியாது. அப்படி இருக்கக்கூடிய வாழ்க்கை முறை. அதுலேயும் குறிப்பாக இந்த காலகட்டத்தில் வந்து மின்சாரமோ ஏனைய உபகரணங்களோ இல்லாமல் நிறைய பேர் வாழ மாட்டோம். ஐயோ இப்படி இல்லாமல் எங்களால் வாழ முடியாது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் பதில் சொல்லலாம். மின்சாரம் இல்லை, எந்தவித உபகரணங்களும் மின்சாரம் சார்ந்த உபகரணங்கள் பயன்படுத்துறது இல்லை. அப்படி வாழக்கூடிய ஒரு குடும்பம் சம்மந்தமாக இந்த விடியலம்பி இதில் அப்படியே சம்பிரதம் பூவை பிடுங்கி சாமிக்கு வச்சு வழிபடக்கூடிய அந்த முறைன்றது எத்தனை பேர் இந்த வாழ்க்கை முறையை தவற விடுறீங்க அல்லது இப்படி எத்தனை பேர் வாழ்ந்திருக்கிறீங்க அப்படின்ற விஷயத்தை வந்து கீழே வந்து கருத்துக்களாக சொல்லுங்க. அதுக்கு முதல் தந்துடக்கூடிய காணொலிகளுக்கு இருக்கக்கூடிய ஆதரவு போல இந்த காணொலிக்கு தாங்க. ஐயா வாரார். வணக்கம் ஐயா. எங்கே வெளிக்கிட்டாச்சு? மாடு அவுக்கவா? ஏன் அது இருந்தானே அவுட்டு விட்டா?
சரி,
யார் இவர்?
ஆ நான் வேலைக்கு வரேன்.
சினேனமே இவர்கிட்ட. ஆ
நான் தான் வந்து விறகு கொத்து நானே செஞ்சேன்.
சரி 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 சரியா. இல்லைங்க வாரேன், எங்களை கூட்டிக் கொண்டு வந்து ஆள் நிற்கிறார், அவர்கிட்ட பிடிச்சிட்டு வாரேன். ஆள் வந்து அட வணக்கம்.
வணக்கம்.
என்ன விஷயம்னு சொல்லி கூட்டிக் கொண்டு நீங்கள்?
இவர் வந்து நவாலி பகுதியில் எங்களோட பகுதியில் வந்து விவசாயத்தில் வந்து ஒரு முன்னோடியும் பாரம்பரிய முறையில் கை கொண்டு விவசாயம் செய்கிறதுலேயும் ஒரு முன்னணியான ஒரு பேர் கொண்டால் சிவநாமம் என்று சொல்கிறது.
ஆ
இவர் வந்து எந்தவித கிருமி நாசினியோ அல்லது உரங்களை பயன்ப இயற்கை உரங்களை மட்டும் பயன்படுத்தி விவசாயத்தை செய்கிறவர். இவற்றை உழவு முறை வந்து கலப்பை உழவு, மாட்டில் உழுவுறது அந்த உழவை பயன்படுத்தி தான் கடைசி காலம் வரை விவசாயம் செய்தவர்.
இப்போ வந்து அவர் இயலாத்தன்மை காரணமாக விவசாயங்களை நிப்பாட்டி இருக்கிறார். ஆனால் அவர் அந்த வாழ்க்கை முறையும் பாரம்பரிய முறையிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார். மின்சாரம் இல்லை, எந்த ஒரு மின் மின்னியல் உபகரணங்களும் இல்லாமல் அம்மி குளவி உலக்கை உரல் எல்லாமே. அதே மாதிரி அவர் பாவிக்க அந்த நெல் களஞ்சியம் பெட்டகம், நெல் அடுக்கிற அட்டாளை, நெல் சேமித்து வைக்கிற உரவேக்கு எல்லாமே இப்போவும் சேமித்து வச்சு அதை ஆண்டு அனுபவித்து கொண்டு இருக்கிறார்.
பைரவன் அண்ணா இவரை வந்து வாசன் என்றா தான் ஊருக்கு தெரியும் என்ன?
ம்
அது என்ன வாசன்?
அது செல்ல பேர்.
செல்ல பேர், செல்லவாழ பேர் இந்த ஊருக்கு நிறைய இருக்கும். அதே மாதிரி இந்த இது கத்தாழை என்னென்ன இந்த பிரண்டையா?
ம் இரண்டு இரண்டு.
பிரண்டை கொடி வீட்டில் எத்தனை பேர் வச்சுருக்கீங்க? பிரண்டையாட்ட நம்மளை தான் பேசுவாங்க, டேய் பிரண்டு போடா கேட்டு. சரியா, ஐயா அவருடைய வீடு, அவர் வீட்டுக்கே இருக்கிறார். அவர்கிட்ட போய் கதைக்கலாம். அதுக்கு மேலே அவர்கிட்ட வீட்டை சுற்றி பார்ப்போம். என்ன நல்லா இருக்கு.
ம்
இப்படி ஒரு வீட்டை இப்போ யாரும் கட்டுவியுமா? இதை கண்டாலே கணவருக்கு என்ன நாரி வலி வந்துடும். அந்த காலத்தில் டேரி வரத்தை வராம பாதுகாத்து என்னென்ன
இது அம்மி அம்மியோட இருந்து அரைக்கிற ஆசனம் அப்படியே செய்திருக்கு.
ஆ இப்போ அங்கே தூக்கி உயரமாக கட்டி போட்டு கட்டாட்டி அதுக்கு ஒரு சண்டை.
ம் ம் அங்கங்கே.
இது வந்து
இது மாடு கொட்டில், அதோட தொட்டி, அவருடைய பாரம்பரிய சாமான் எல்லாம் பராமரிக்கிறார் இதுக்கு.
ஆ இதுக்குள்ளேயே வச்சிருக்கு.
ம்
ம் ம் உண்டை தொட்டில தேடியெல்லாம் கண்டுபிடிக்கணும். இங்கே அது பிள்ளைகளுக்கு காட்டுறேன்டா.
ம்
என்ன
ம் இப்போல்லாம் இரும்பில் தானே செய்யணும்.
சுகம் என்ன சுகத்துக்காண்டி ஏணி கொக்கத்தடி கொக்க சத்தகம் எத்தனை வரைக்கும் தெரியும்.
ம்
இந்த உயரத்தில் ஏதாவது தேங்காய் விடுங்கோணும் இல்லை அதுவும் அந்த பிடியோட ஓட்டு கிடைக்கிறது என்ன.
ம்
ம் இந்த பாய்கள் அது என்ன மூளைக
இது வந்து அந்த மாடு கட்டி வளர்க்குற முகம், மாட்டை வந்து உழவு வளர்க்குற.
மாடு ஆ நுகம் நுகம் நுகத்தடி.
ம்
ஆ மேலே தான் புதையல் நிறைய எடுக்கலாம்.
ஓ அதில் அந்த வைக்கல் தட்டுற வேலாரம் கம்பு, அந்த சூடு அடித்து முடிய வைக்கலை வந்து அங்கே கையால் தட்டாமல் நிமிர்ந்து நின்று வேலாரம் கம்புன்னு சொல்கிறது.
என்னது? ஆ ஆ இதால தான் தட்டுறது.
ம் அந்த முன்னுக்கு ஒரு வளையம் மாதிரி இருக்கும், அதால் தட்டி தட்டி தட்டி.
ஆண்டா அந்த சிக்கப்படாமல் எடுக்கிறது என்ன.
ஓ
ம் இப்படிலாம் ஒரு மனுஷன் பாடுதா என்ன.
ம்
நாடல்ல அணைச்சன் வேலைக்காரன் கம்மண்டா.
ம்
சரியா, வேலைக்காரன் குழப்படி விட்டா அவருக்கு ஒரு தடி அடி போடுற தம்பு அப்படின்னா டாஜ் வச்சது என்ன ஒரு வித்தியாசம்.
இது இது தூரம் அந்த கம்பு மாட்டு உழவுக்கு.
தூரங்கம்பு அடிச்சா புளிக்க பண்றது என்ன.
ம் ம்
எங்கெல்லாம் தேடி எடுத்து வச்சுக்கிறாரு என்ன கொடுக்கறதுக்கு.
இவர் ஆரம்ப காலத்துலேருந்து உழவு தானே செய்கிறது. அப்போ
ஆ ஆ ஆ ஆளும் இருக்கிறாரு நான் அதில் பார்த்துக்கொண்டு கேட்போம்.
ம்
ஆனால் இப்படி ஒரு வீட்டு என்ன இப்போ இருக்கிறன்றது என்ன இப்படி வடிவாக இருக்கு.
ம்
நம்முடைய குடும்பம்னு சொல்லுவாங்களா? கேட்டு பார்க்கலாம் என்ன வாழ்க்கை முறை.
வணக்கம் அப்பா.
ஆமாம், வணக்கம்.
என்ன பேர் உங்களுக்கு?
வைத்திலிங்கம் சிவநாமம்.
சிவநாமம்.
ஆ
சிவநாமம் ஐயாவுக்கு எத்தனை வயசாகுது?
எண்பத்தி ஒன்று ஒன்று ஆ
எண்பத்தி எண்பத்தொரு வயசு. எப்போ வரையும் கடைசியா உழவெல்லாம் செய்தது?
எண்பது எண்பது வரை.
போன வருஷம் வரை செய்தது.
ம்
என்னென்ன வித்தியாசமா இந்த உதவணும் பிடிக்காம கொள்ளாம நீங்கள் உங்களோட வாட்டில் உழுவுறதான்னு சொல்றாங்க.
நான் தான் உள்ளுறேன்.
ஓ, கலப்பையெல்லாம் பூட்டி ஏன் அப்படி?
ஆ ஆ மாடுகள் தன்பாலில் வருங்கள், அதுக்குரிய மாடுகள்லாம் நான் விட்டு கொண்டு வாழ்வேன். சவாரிக்கார சுரேஷ் இருக்கிறேன், அவர் தான் நான் விட்டு தருவேன்.
ம்
ஆ,
கொண்டு வந்து எந்த இத்தனை மணிக்கும் ரெண்டு மணிக்கும் போவேன். போய் பூட்டினா அந்த வாழ் அந்தந்த லைனின் படி வருங்க. அங்கே இங்கே ஒரு ஆள் அந்த கலப்பு கிடையாது.
சரியான குழப்படின்னு சொல்லி உங்கள்கிட்ட போய் பார்க்க சொல்லி சொன்னவன் என்ன இருக்கா? ஓ, குழப்படி அவருக்கு ஆளை போய் என்னென்னு பார்த்து விசாரிச்சு கொண்டு வாங்கணும் என்ன விட்டது?
என்ன இவ்வளோ படியா
ஆ,
சும்மா அப்படி தான் சொல்கிறது எல்லாம்.
நான் சும்மா சொன்னான் தெரியும். இது நம்ம
ஊரில் செல்லட்டும் பாப்போம்.
அப்படி இல்லை, இல்லை நல்லா தான் சொன்னவங்க.
எங்களை எங்கள் எங்களுக்கு தான் மதிப்பு, அப்பாவுக்கும் எங்களுக்கும்.
ம் ம். அதே அப்படியே அந்த உரம் ஒன்றும் போடாம விவசாயம் செய்யணும்னு யோசிச்சு நீங்கள்?
எங்களுக்கு வருத்தம் கிடையாது. அந்த காலத்தில் பக்கம் உரம் இல்லை தானே.
ஆ ஆ
அப்போ அப்புறம் அதையே பின்பற்றினார், நானும் அதே பின்பற்றி கொண்டு வந்தேன்.
ஒன்றும் போடக்கூடாண்டு
ஓ போடப்படான்னு ஒரு வயலும் படதான் சத்தம் போட போட இந்த இதுவும் எரிய பார்க்கும்.
உரத்தை போட. ஆ
வயலுக்குள்ள உப்பு போயிடும். உப்பு போயிருந்தா அப்புறம் மண் பழுதாக்கும்.
ம் ம் ம். இவா உங்களோட ரெண்டு பேரும் தான் இருக்கிறீங்க.
சகோதரி இருக்கிறோம்.
அவ கிட்டத்தட்ட எத்தனை வயசு?
எழுபத்தி ரெண்டு.
எழுபத்தி ரெண்டு. அப்போ அண்ணாவோடய இருந்தாச்சு.
ம்
இவர் இப்படி இயற்கையான விவசாயம் செய்ய நீங்களும் ஒத்துழைச்சு எல்லாம் செய்கிறது சேர்ந்து இருந்து. ஆ
ரெண்டில் அம்மாவுக்கு முப்பத்தஞ்சு வருஷம் முட்டு தாங்க மாட்டா.
ஆ
அவ வாக்கால் இல்லை. அண்ணையும் தங்கச்சியாரும் கல்யாணம் செய்து விலத்தி இருந்தோம். நானும் தான் என்ன நேரம் ஜாமத்திலும் கேட்பாத, எத்தனை வேணும் அது வேணும். அப்போ நாங்கள் தான் ரெண்டு பேரும் செய்து கொடுத்தோண்டு வந்தது. அப்போ வயது போயிட்டுது.
ம்
அது கொஞ்சம் மொத்தம் வெட்ட மொத்தம் இருக்கும் நடக்கலாம் வந்துட்டுது. இப்போ இரவுக்குடா பன்னெண்டு மணிக்கும் முட்டு அடைக்கிறது வாங்கும். உடனே சௌரி முத்துன்ற கால் நாங்கள் ஐயா அக்கண்ட காலை பிடிச்சி போகிறது போக இந்த நேரத்தில் இங்கே பாவம்.
ம்
பொறுப்பான பிள்ளை இழப்ப. ம். ஐயா என்ன ஐயா மின்சாரம் ஒன்றுமே இல்லையா? இப்படியே வாழ்றீங்கன்னா என்ன? இந்த காலத்துல மின்சாரம் இல்லை, அப்படி இயந்திரம் இல்லைன்னா என்னண்டு வாழ்றது?
எங்களுக்கு வந்து இல்லை கைலாம்பு மற்ற லாம்பில் வா இருந்த நாங்கள். எங்களுக்கு மின்சாரத்தில் அவ்வளோ விருப்பமே இல்லை.
ஏன் எல்லாரும் மின்சாரம் இல்லாட்டி வாழ மாட்டேன்றாங்க, நீங்கள் மின்சாரம் விருப்பம் இல்லைன்றீர்கள் இந்த காலத்துல இருந்து கொண்டு.
ஓ எனக்கு மின்சாரம் வேண்டாம் தேவையில்லை.
ஆ
பழைய முறையின்படி அப்பா ஆக்கள் இருந்த மாதிரி இருந்து வாழணும் வந்து வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம்.
ஆ கரைச்சல் ஒன்றுமே இல்லை, மின்சாரம் இல்லை, இயந்திரம் இல்லை.
இல்லை இல்லை, எது விதமான இரைச்சலும் இல்லை. இரவுக்கு ஒரு லாம்பு பெருசு கொளுத்துவோம், கை விளக்கு இருக்குது.
ம்
பெரிய உழவுதாரண பக்கத்துல வச்சுக்கொண்டு கலப்பையால் உழுவுறீங்க. அதுல என்ன நல்லது இருக்குது? ஆ?
வந்து
வந்தாலும் இல்லை, கலப்பையாளர்ல என்ன நல்லம் அப்படி?
மண் உப்பை கிளறாது, நல்லா வடிவாக லைன் லைனாக பிடிச்சி கொண்டு போவோம்.
ஆ
பழகின மாடு பூட்டி விட்டுட்டு நாங்கள் சும்மா போக வேண்டியான்னு அதை போய் தொட்டு கொண்டு போவோம். இருக்க வந்த இல்லை இழுக்க வந்த சும்மா பெரிய அதை பிடிக்க அதுகள் தந்த லைனின் படி போவோம்.
விளைச்சல் அப்ப?
விளைச்சா ரெண்டரை புசல் ரெண்டரை புசலும் விளையும் பெரிய வெள்ளை. சில நேர காலங்களில் ரெண்டு புசலும் விளையும் மழை குறைஞ்சா.
ரெண்டாக விதைச்சா அது இந்த முளைதிறன் வந்து கூடும். மாட்டில் விதைச்சா டக்குன்னு முளைக்கும்.
ம் ம் மாட்டால் நல்லா உழைத்திறன்.
ஆ அது என்னதுக்கு அப்படி?
அது மேலால் உழவு உழவு வந்து சொஃப்டாக இருக்கும். இப்போ நாங்கள் மிஷினில் போட்டு உழுவு வந்து பிஸியாக இருக்கும்.
ஆ
இது வந்து ஸ்லோவாக உழுகிறபடியாக மண்ணை வந்து சரியான சமநிலையாக பதப்படும்.
ஆள் ஆள் இழுத்து கொண்டு வர. ம் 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 அப்போ அப்படியே இருக்கிறீங்க.
ஆமாம்.
அப்போ விட்டாச்சு விவசாயத்தை இப்போ வேண்டாம் வேண்டு.
அது ஓ வேணாம், அதை விட்டுட்டேன்.
விவசாயத்தை விட்டாச்சு வேண்டாம் வேண்டு. இப்போ அப்போ என்ன செய்கிற சோத்துக்கு?
இந்த வீவா பணம் அது அதில் கொஞ்சம் வரும்.
ஆ அது ம்
மற்றது இந்த முந்தைய நட்டை இருந்த காணி விற்று பதினஞ்சு லட்சம் போட்டு வச்சுக்கிறேன். இந்த வட்டி வரும் லட்சம் வருஷம் ரெண்டு லட்சத்தி இருபத்தையாயிரம். இதில் தேங்காய் பழம் இதில் எல்லாத்தையும் சமாளித்து கொண்டு இருக்கிறோம்.
நல்ல வாழ்க்கை தான். அடுத்த விட கை என்னாம ஒன்றும் செய்யாம வடிவான வீடு ஒன்று வச்சுக்கிறீங்க.
இல்லை ம் ம் ஆம்.
எனக்கு எழுதி தாரீங்களா பிறகு? உங்களுக்கு பிறகு? ஆ உங்களுக்கு பிறகு நான் எடுக்கிறேன்.
ஆமாம் ஆமாம்.
ஆ தாரீங்களே? எனக்கு ஒன்று வேண்டாம்.
இல்லை
நான் சுற்றி பார்க்கறேன் வீட்டு இருக்கா? ஆ பார்க்குறேன் என்ன?
ஆ சரி ஆ ஆ
இதை பார்க்கலாம் இந்த பக்கத்தை.
ஆ சரி.
ஆ இஞ்ச உரல், இதுதான் உரல் மக்களே. வேற இந்த மின்சாரத்துல போறது வந்த அப்புறம் இது எத்தனை பேர் பயன்படுத்துறேன் என்ன அந்த உலக்கு? இப்ப வந்து நான் அந்திம கிரியைக்கு அது தேவை கட்டாயம் கொண்டு வாண்ட ஐயர் சொன்னா மட்டும்தான்.
வந்து ஓடி செஞ்சிருக்கோம்.
வித்தியாசம் நல்ல பழைய சாய்மான கதிரை. இது என்ன பெட்டகம் என்ன
இது நாங்கள் பிளாஸ்டிக்கில் கபர்ட் வச்சுக்கிற மாதிரி.
பெட்டகம்?
லீவு லீவு
ஓ இப்ப வரையும் அந்த பழைய ஆளு தான் வச்சுக்கிறேன் என்ன?
ம்
கதவுண்ட தடிப்பதை பாருங்க, இதுதான் வேலை என்ன?
ம்
ம் இந்த கதவு இவ்வளோ என்ன என்ன மரம் இது?
தான்.
என்ன சுல்லாப்பானது? இது என்ன இது?
இது வந்து நெல் காயப்படுறப்ப முந்தி பாவிச்சதை அப்படியே பக்குவப்படுத்தி வச்சிருக்கிறேன்.
ம் அதுக்கு தட்டு மாதிரி எல்லாம் கட்டி என்ன கண்ணுக்கு ஒரு நாள் இருந்தால் எலியல் கிளியல் வந்து அரிக்காது கொள்ளாது.
ம் ம்
நல்ல குடி குடிச்சு.
இப்படி ஒரு வாழ்க்கை தான் வாழ்க்கை என்ன?
ம்
ஒரு கட்டில் போட்டு பேசாம படுத்து நித்திர ஒன்றோம். ம்
ம்
நானும் வந்திருக்கட்டேன் உங்களோட.
இருக்கலாம், தாராளமாக இருக்கலாம்.
எனக்கு பொழுதுபோக்குகள் இல்லை. அப்படியா?
எனக்கு
என்னோட காசுகள் சாப்பாடெல்லாம் கூடாது. நீங்கள் சமைக்கிறத தந்து நான் சாப்பிடணும்னு இருக்க வேண்டியா?
நான் ஆமாம்,
ஆ
அங்கே கீரை பருப்பு.
ஆ
இதெல்லாம் கூடுதலாக சமைப்போம்.
மச்சம் இல்லாத ரங்காது உள்ளுக்கு.
ரங்காது நான் விட்டோம் இப்போ.
எனக்கு ரங்காது. அப்போ என்ன இப்போ பட்டினியில் போட போறீங்களா அப்படி என்ன?
நிறைய சாப்பிட்னாங்க.
ஆ
இப்போ சாப்பிட்றதுக்கு பணம் காசு வேணும்.
ம்
அப்போ ஒரு நாளைக்கு அஞ்சூறு, ரெண்டு பேருக்கும் அஞ்சூறு ரூபாய்க்கு மீன் வாங்கணும். வாங்கி சமைச்சால் அப்போ அப்படி கிழமையில மூணு நாளைக்கு வாங்கினால் மண்டு காசு முடிஞ்சிடும். சீனி வேணும், தேயிலை வேணும்.
சிக்கனமாக வாழ்கிறீங்க.
ஆமாம், நல்ல நல்ல சிக்கனம்.
ம் ஒன்றும் யோசிக்காங்க, எல்லாம் நல்லதாக நடக்கும். இது என்னதுக்கு இது காட்டி கிடக்கு?
வவ்வால்கள் வந்து இதில் ராவில்
ஆ பறவை சத்தம் கேட்டால் ஓடிடுவீங்க.
ம்
வந்து சுற்றுவேன், போய் முட்டுப்பட திரும்பிடுவேன்.
ஆ அடடடடட.
இல்லாட்டி தவளை வந்துடும், சின்ன எலி குஞ்சு வந்துடும்.
ம் ம் கொண்டு வந்தால் அப்புறம் பாம்பு வரும்.
ஓ, எத்தனையோ விளையாட்டுகள் நடக்கும்.
ம் இதான் அந்த தலையறைன்றது என்ன?
ம்
பெரிய அறையா என்ன பேர்?
இது வந்து நெல் களஞ்சியம்.
களஞ்சியம்.
ம்
ம் அதுக்குரிய எல்லா ஜாமானும் கிடக்கு என்ன?
இது வந்து நெல் மூட்டையாக அடுக்கிற அட்டால வியாபாரம் முதல் பாவிச்ச குழப்பை.
ஆ முந்தி இந்த சாக்கில் போட்டு தான் அடிக்கிறது என்ன?
ம் சாக்கெல்லாம் சாக்கெல்லாம் கிடக்குங்க.
இப்போ தான் தரப்பாடு வந்தது. ம் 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 இது
இது வந்து நெல், அந்த விதை நெல்லை சேமித்து வைக்கிற பெட்டி.
அதுக்கெல்லாம் சேமிச்சு வைக்கிறது.
ஓ
அந்த கிடக்கும் காலம் காலத்துக்கு என்ன? ஆ
இந்த இதெல்லாம் ஓடப்ப.
அது கூப்பிடலாம் கவனமாக போட்டு எல்லாம் வச்சிருக்கேன் என்ன?
ம் இது அநேகமாக ஒரு ஐம்பது அறுபது வருஷத்து சாக்கா இருக்கும்.
ஓ சரி, இதுதானே அலுமாரி என்ன?
ம்
பழைய அலுமாரியா அல்லது
ஓ ஓ
இதுவும் அந்த தேக்கு தானே என்ன? தேக்கா என்னத்துல
இது மற்றது வந்து இது பழைய எலி பொறி, பழைய முறை.
என்ன செய்யறதுல?
இதில் கொடுக்குற இதுக்குள்ள வந்து எலி மாட்டு போட்டேன்.
ஆ ஆ நீங்கள் இப்போ தான் எலிப்பறையை பார்த்தீங்க, நாங்கள் அப்போவே எலிப்பறை வச்சுருந்தோம். என்ன
ம் இது வந்து கொத்து
கொத்த அளவு என்ன?
அளக்கிறோம்.
இப்போ இது வந்து சாமத்திய வீட்டுக்கு மட்டும் தான் தேடுவோம்.
ம்
கொத்த கொண்டா அதை கொண்டா இதை கொண்டாண்டு நிற நாளைக்கு. என்னப்பா என்ன வேலை என்ன இது?
ம்
இதெல்லாம் என்ன என்னத்துல கை கொத்தா இல்லது இவ்வளோ இப்போ பிடிச்சி வச்சோன்னா என்ன?
கை கொத்து கை கொத்து. ஓ ம் இப்போ மிஷினரி.
இதுதான் தன்னிறைவான ஒரு வாழ்க்கை.
ம்
இப்போ இயந்திரமயமாக்கல்ல ஓடி ஓடி ஒன்றுமே இல்லாமல் போயிடுச்சு.
ம் ம் ம்.
சொர்க்கம் எங்கே இருக்கிறதுன்னா இப்படியான இடங்கள் தான் இருக்குது. ஐயா வாரார் அப்போதாச்சவர் வேலை செய்கிறேன்னா என்ன? இவர் இப்போ இந்த இயற்கை வழியில தான் எல்லாம் செய்கிறது, உழவுகள் அதுகள் இதுகள் எல்லாமே என்ன?
ஆ
உங்களுக்கு தெரிஞ்ச எவ்வளோ காலம் இவர்?
ஓ
எவ்வளோ காலம்?
இப்போ இல்லைன்னா நாற்பது வருஷத்துக்கு மேலே.
இவரோட வயல் வேலைக்கெல்லாம் போகிறது நீங்கள் இவரோட சேர்ந்து?
யார் இல்லை, நான் போகிறது இல்லை. இப்போ தான் வரும். இப்போ பத்து வருஷம் என்னோட தான் வரும்.
ஆஹா, நீங்கள் வந்து பார்த்து பார்த்துட்டு
என்ன வேலைன்னாலும் வந்து செஞ்சு கொடுக்குறேன்.
ஆளால் இயலாது என்ன அடிச்சு அடி அப்படி தானே.
இல்லைன்னா நான் நான் விறகு கொத்தி கொடுப்பேன், இல்லை வந்து
ஆ ஆ ஆ. ஆனால் இப்போவும் மின்சாரம் இல்லாமல் அது இல்லாமல் இதெல்லாம் இருக்கிறன்றது இவ்வளோ பெரிய விஷயம் இல்லை.
வரும். மண்ணெண்ணெய் வெளிச்சம் தான்.
ம். இல்லை, எல்லாரும் இருக்க மாட்டேன். என்ன என்னாலேயே இல்லை, அது நான் உண்மையாக சொல்லணும். என்ன
இப்போ நாங்கள் கரண்டில் இருந்துட்டு மண்ணெண்ணெய் வெளிச்சத்தை கொ கொளுத்தணுன்னு இருட்டு வீட்டில் இருக்க மாதிரி கிடக்கும்.
ம்.
இவருக்கு பழகி போச்சு.
அப்போலேருந்து இப்போ வரையும் இருக்கிறாரண்டா பா
பாருங்களேன், இவ்வளோ காலத்துக்கு
வாழ்க்கை முறை என்ன எண்பது வயசில் அப்படி நிமிர்வா நிற்கிறாரு. நாங்கள் எண்பது வயசுல இருக்கிறது தெரியாது.
நல்ல மனுஷன்.
ம். சோழ இல்லை.
சோறு சொல்லிட்டு இல்லை, ஒருத்தர் ஐம்பது வருஷத்துக்கு ஆசைப்பட மாட்டாங்க.
ம் ம் ம். ஆ ஆ ஆ. நீங்களும் நவாலி தானே இல்லை?
நான் மூத்திரம் சோமசுந்தரவி.
ஆ ஆ ஆ. சரி சரி சரி. தேவைன்னு சொன்னால் வந்து செய்து கொடுத்துட்டு போகிறது.
ஓ, அவருடைய ஃபோன் நம்பரில் என்கிட்ட இருக்கா, அவர்கிட்டயும் இருக்கு.
ம். ஆ, மாறி மாறி அடித்து வந்து போகிறது. ம் ம் ம். சரியாப்பா.
ஓ, போட்டு வரேன் ஐயா.
ம் ம். இன்றைக்கு வந்து கறிவேப்பிலை தேடி அங்கே இங்கே எல்லாம் போவீங்க. குறிப்பாக ஐரோப்பிய தேசம், கனடா இப்படியான அழைக்கிறார்கள்லாம் எத்தனை பவுன்ஸ், எத்தனை யூரோ, எத்தனை டாலர் கொடுத்து வாங்குறீங்கன்னு பாருங்கள். ஒரு மரத்தையே வச்சுக்கிறோம் பச்சை பசைலன்னு சொல்லி கறிவேப்பிலை ஒட்டுடத்தையும் பொறுத்தவரை முறிச்சு அப்படியே செய்யலாம். இந்த ஜன்னல்கள், வீட்டின் அமைப்புகள், இந்த இதுதான் பிரதானமான விஷயமே. இன்றைக்கு நிறைய பேர் வீடு கட்டைக்கு என்ன செய்கிறோம்னு சொன்னால் கிணத்தை மூடிட்டு மேலே வந்து அதை மூடிட்டு அதுக்கு பிறகு வந்து நாங்கள் தண்ணி தேங்க, தண்ணி சரியில்லை, பருப்பு அவியுதில்லை, அப்படி இருக்குது இப்படி இருக்குது, கசக்குது, இப்படியான விஷயங்களை சொல்கிறோம். ஆனால் வந்து இன்றைக்குமே அதே முறையோட துலா கப்பி அப்படி இருக்கிற மாதிரி அந்த முறையோட இப்போ தான் என்ன உடுப்பு துவைக்கிறதுக்கு இயந்திரம் வந்தது. அந்த காலத்தில் இதில் ரெண்டு அடி அடித்து போட்டு அப்படியே முடிச்சு விட்டா சரி வேலை முடிஞ்சிடும். வீட்டு வாழ்க்கை முறை, ஆரம்ப கால வாழ்க்கை முறையை இப்போவும் அப்படியே பின்னி பிணைஞ்சு வாழினோம். இது போன்ற பின்னணி இருக்கக்கூடிய வீட்டில் வாழ்ந்தார்கள் கீழே வந்து கருத்துக்களை சொல்லுங்க. தவறு விடுறீங்களா இல்லையா, இப்படி இருக்கு இந்த இல்லத்தினுடைய அனுபவம். மின்சாரம் இல்லாமல் எனக்கு நினச்சி கூட இந்த விஷயத்தை பார்க்க முடியலை. ஆள் வந்து முட்டிய சரியான மழை, அப்போ உள்ளுக்கு நின்றுப்பார். அவர் எப்படி மேய்கிறாருன்னு பாருங்க. கரக் கரக் கரக்குன்னு அவர் சத்தத்தை கேளுங்க. ஒரு பக்கத்தில் தொட்டில் இருக்கணும், மாடு இருக்கணும், அவர் மேயணும், அவரை பார்க்கணும் திரும்பி. ஆ அப்படியே இருக்கிற ஒரு வாழ்க்கை முறை தான் உண்மையான ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். நான் நினைக்கிறேன் என்னுடைய சமையலறை இப்பயும் அதே மாதிரி தான். இந்த கீழே இருந்து சமையல் செய்கிறது, இந்த மூன்று கல் வச்ச அடுப்பு, அதே மாதிரி விறகு எல்லாமே இருக்கும். குப்பி விளக்கு, தலைவர் சொல்லிடலாம் குப்பி விளக்குல படிச்சுனாங்க, குப்பி விளக்குல படிச்சுனாங்க. அந்த குப்பி விளக்கு இதுதான்.
ஏனைய பொருட்கள்லாம் அவங்கள வச்சிருக்கணும். இன்னுமே அந்த கால வாழ்க்கை முறையிலேருந்து எப்பனுமே பின்னி பின்னி பின்னு போகாம சுடுதண்ணி வைக்கிறேன்டா இவரில் தான். பூண்டு அடுப்பு நாங்கள் இப்போ எல்லாம் பொங்கலுக்கு தான் படிப்போம். அந்த சம்பிரதாயம் சடங்கு அதில் மீறக்கூடாதுன்றதால. ஆனால் இப்பயும் அதே மாதிரியான ஒரு வாழ்க்கை முறை நல்லா இருக்கு. அடுப்பை மூட்டி இப்போ சமைக்கிறது கரைச்சல் இல்லையோ?
இல்லை இல்லை
ஆ, உப்பத்தக்கார சொல்லி நம்ம இது அடுப்பை மூட்டி இது புகஞ்சு கொண்டு கிடக்கும், பொச்சு தரணும், அது தரணும், இது தரணும்.
இல்லை, நல்லா அப்படி சுட்டடுப்பு சுட்டடுப்பு கறியாக சூடு வரும்.
அப்படியா? குப்பை விளக்கெல்லாம் கிடக்கு என்ன உதிரை தான் சமைக்கிறதப்ப நீங்கள்?
ஓ.
கஷ்டம் ஒன்றுமே இல்லை.
இல்லை,
அது எவ்வளோ அதில் சமைப்பு முடிப்பீங்க?
அது ஒரு காலமை சமையல் ஒன்பதரை பத்துக்கு முடியும். என்ன மத்தியானம் ரெண்டு மணிக்கு முடியும்.
பின்னேறதுக்கு இருட்ட முதல் சமைச்சு போட்டு.
ஆ.
அப்போ தொலைக்காட்சி ஒன்றுமே இல்லை உங்கள்கிட்ட?
இல்லை.
உனக்கும் ஆசைப்படவும் இல்லை, எடுக்கவும் இல்லை.
ஆ.
வா, என்னடா அப்படி இருக்கிறீங்க? பொழுதுபோக்கு என்ன அப்போ? என்னம்மா சிரிக்கிறீங்க? அவ்வாட்ட இப்படி கேள்வி கேட்டா அவ்வா வந்து சிரிக்கிறா. பொழுதுபோக்கு இல்லாம இருக்கிறீங்க. என்ன கொண்டு இப்படி விட்டா நான் அடுத்த நாள் வலிக்கிட்டு ஓடிடுவேன்.
அப்பா இருந்து பழகிட்டேன் நான்.
அந்த சிரிப்பு. ஆ ஆ பழகிட்டீங்க என்ன?
அப்பா இருந்து
அந்த பழக்கம் தானே என்ன?
ஆமாம், அப்பா ஆக்களோட இருந்து
ஆ, அப்பாக்களோட இருந்தால் அந்த அந்த அப்படியே பழகியாச்சு என்ன?
பழகினது. எங்கிற கஷ்டங்களை நாங்கள் தாங்கிக் கொள்ளணும்.
ம் ம்.
களவு போய்
இப்போ உழவு செய்யலைன்றோன்னா கவலை இல்லையா உங்களுக்கு?
கவலை, சரியான கவலை. இப்போவும் சாயந்தரம் கணா காண்றது கலப்பை பிடிக்கிற அந்த மாடு இந்த மாடு.
ஆ,
ஞாபகத்தை டக்குன்னு வரும்.
அதில் கட்டின்னு இருப்பினோம். இப்போ பார்க்க திரும்ப எல்லாம் என்ன?
ஓ இப்படி திரும்ப வாராக்கள் பார்த்துட்டு மாட்டையும் பார்த்து இல்லை, நல்ல மாடு கட்டியிருக்கிறேன்.
ஆ,
ஒரு நாளும் மழையில் நனைய விட மாட்டேன். மேய்ச்சலுக்கு போனால் நனையும் கொண்டு வந்தோடனே நல்ல இதுவாக இருக்குது, எல்லாம் துடைச்சி
மாட்டுக்கும். ஆ,
குளிர் போய் எல்லாம் துடைக்க துவங்கி அதை பழகி இருந்தானே அப்படியே விட்டு நிற்கும். தீர்த்து எல்லாம் துடைச்சி இந்த வைக்கலாலும் துடைச்சி போட்டு சாப்பாடு போடுறது. டபுள் மழும்பியலையும் பார்க்குறது, என்ன சாப்பிட்டுட்டோ இன்னும் வைக்கல் தேவையோ இதெல்லாம் வடிவாக பார்த்து தான் படுப்பேன்.
என்ன செய்யணும் கொள்ளினம் என்று
எனக்கு ஆமாம் ஆமாம், எல்லாரும் சொல்லணும் முன்னேற்ற வர மாடு செல்வந்தனான மாடுகள் தான்.
நக்கற வாழ்க்கையில என்ன நாங்கள் வாழ்ற மாதிரி நம்முடைய அகலம் வாழணும். ஆனால் இந்த வாழ்க்கையும் ஒரு சந்தோஷமான வாழ்க்கை தான். என்ன பரபரப்பாக ஓடாம கொள்ளாம நம்மளோட பாட்டில் நாம இருந்து நெல் மட்டும் தான் விதைக்கிறதாப்பா இல்லை வேறையும் விதைக்கிறதோ?
ம் ம் வெள்ளம் விதைப்போம்.
எள்ளு.
ஓ வெள்ளம் அது சில காலங்களில் வெள்ளம் வந்து அழிஞ்சிடும்.
ஆ
வெள்ளம் இல்லாத காலங்களில் விளையும்.
ஆ ஆ அவ்வளோதான் வாழ்க்கை.
ஆம்.
மாறி மாறி விவசாயம், இந்த இயற்கையான வாழ்க்கை.
வாழ்க்கை மாறி மாறி செய்கிறது. ஓ
இது உங்களுக்கு கஷ்டம் மாதிரி தெரியல, இப்படி இப்படி ஒரு வாழ்க்கை வாழ்றது?
இல்லை, எங்களுக்கு அது பழகிட்டு தானே அப்பாவோட இருந்து சின்ன நிலையிலேருந்து.
யாரும் வந்து இதை விட்டுட்டு வேற வாழ்க்கைக்கு மாறும் கொண்டாவும் பண்ணுவீங்களா
ஏ
என்ன
எனக்கு என்ன வீட்டில் இருந்து கிடைச்ச
அந்த ஆசை என்ன?
அந்த ஆசை எனக்கு இதை விட்டு வெளியேற மாட்டேன்.
ம் ம் ம். ஆனால் இந்த இந்த ஓமண்ட் எடுத்து இவ்வளோ வயசு வரையும் இது இயற்கை விவசாயம் செய்யணும் செய்கிறதுன்றதே பெரிய சாத்தியம் இல்லாத விஷயம்.
ம் ம் ஆமாம் ஆமாம்.
அதெல்லாம் செய்கிறீங்க. உண்மையாக இது பாராட்டப்பட வேண்டிய ஒரு விஷயம். என்ன மற்றது வாழ்க்கை முறையோ செய்கிற ஒவ்வொரு விஷயமோ என்ன நம்முடைய ஆக்கள் லவ் கேட்ட அம்மா வந்து அடுப்பில் சமைக்கிறா, அம்மா மாதிரி நம்முடைய யார்கிட்டையும் போய் சொல்லி அடுப்பில் சமைங்கோ அப்படின்னு சொன்னால் அன்றையோட பிராண்டம் தான்.
ம் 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 ம்.
அவ்வாட்டபடியாக சிரிச்சு சிரிச்சு அந்த சிரிப்பு வெள்ளத்தியான சிரிப்பு. நல்ல முயற்சி, அப்படியே நல்லா இருங்க. உங்களோட இந்த விஷயத்துக்கு உங்களை சந்தோஷம் மகிழ்ச்சி ஒன்றுமே குறையக்கூடாது. என்ன
ஆமாம்.
நான் எப்போ வாரது இங்கே இருக்க, நான் எப்போ வாரது இங்கே இருக்க, உங்களோட உங்களோட வந்து இருக்கப்ப நான் வாரது
ஆ- ஆங்கிலம்.
இல்லை. நான் நான் எப்போ வந்து உங்களோட இருக்கிறது எப்போ இல்லை எப்போ வேற பின்னர் வேற டவலிக்கிட்டு உடுப்பெல்லாம் காட்டிக்கொண்டு ஆ
ஆம். உங்களுக்கு மெத்த கட்டில் வேணும்.
பார்த்தீங்களே.
எனக்கு அப்படியே இல்லையே, இந்த கட்டிலில் படுப்போம், பகலுக்கு இங்கே இருப்போம், அதில் படுப்பேன், ராவில உள்ளுக்கு படுப்பேன்.
ஏ ம் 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 ம்
ஆ. நீங்கள் எந்த ஊரில் இருக்கீங்க?
மானிப்பா தானே ஐயா.
மாறிப்பேன்.
ம். இது வந்து என்ன விடியலம்பி இதில் விபூதி பூசுறது என்ன?
ஆமாம் ஆமாம்.
இதுக்கெல்லாம் விபூதி வச்சுட்டு எடுத்து பூசி அப்படியே சூரியனை பார்த்துட்டு அப்பா சிவா சிவா.
ம்.
எத்தனை பேர் இப்படியான வாழ்க்கைக்கு தயாருன்னு சொல்லுங்கள். அல்லது இந்த வாழ்க்கை எப்படி இருக்குது, இந்த ஐயாவுடைய இந்த விஷயங்கள் எனக்கு ரொம்ப பிடிச்சி போயிடக்கூடிய ஒரு மனநிலையை இந்த இடம் தருகிறது. உங்கள் உங்களுக்கு என்ன மாதிரி அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். அவருடைய வாழ்க்கை என்றது அவர் வயதினுடைய முதுமை காரணமாக எல்லாத்தையுமே விட்டுட்டார். விவசாயம், தோட்டம் இப்படியான விஷயம் எல்லாமே இனி செய்ய முடியாதுன்ற அடிப்படையில் அப்போ தோட்டத்தை விற்று அதை வந்து வங்கின்ற நிலையான வைப்பில் போட்டுட்டு அதிலிருந்து வரக்கூடிய வட்டி பணம் மூலமாக தன்னுடைய வாழ்க்கையை இந்த காலத்தில் நடத்துகிறார். இருந்தாலும் ஒரு சூழலை எப்படி மிக நேர்த்தியாக பேணுகிறார்கள் என்பதை இவர்களிடம் தான் நாங்கள் படிக்கணும். விறகு கொத்தி இந்த அப்போ காட்டின அந்த கொட்டியில் பாருங்க, அந்த மலைக்கு ஏற்ற மாதிரி தயார்படுத்தல்ன்றது இவற்றிலிருந்து தான் நாங்கள் படிக்கணும். எல்லா விறகும் அடுக்கி வச்சு ஒரு இயற்கையான சூழலோடு வாழ்கிற இவர்களுடைய வாழ்க்கை என்பது இன்னும் சிறப்பாக இருக்கணும். அதை தவிர வேறு நாங்கள் ஒன்றுமே சொல்ல முடியாது. செம்பருத்தி பூவே செம்பருத்தி பூவே உள்ளமல்லி போனாய் நினைவில்லையா. அப்போ நான் போய் உடுப்படுத்தணும் வாரேன் என்ன?
ஆமாம், போட்டு வாங்க.
ஆ நான் உடுப்படுத்தணும் வேற போட்டு வாங்கல, உடுப்படுத்தணும் வேற வேணும் இப்போ. ஆ நான் சந்தோஷத்துக்கு என்னால் முடிஞ்ச ஒன்றை சரியா வச்சுக்கொள்ளுங்க உங்களோட செலவுக்கு.
ஆமாம், நீங்கள் காசு.
சரியே? அது பிரச்சனை இல்லை. இன்றைக்கு ஐயா காசு இன்றைக்கு வரும், நாளைக்கு போகும்.
ஓ ஆமாம் ஆ
நல்ல மனுஷரும் நாம இருக்கக்குள்ள கொடுக்கணும். நாளைக்கு விடிய நாங்கள் நித்தியாள் தான் நாங்கள் உயிராக இருக்கிற நமக்கு அர்த்தம். உதை வச்சு என்ன செய்யறது?
மற்றபடி தெரியாது. ஆ ஆ
ஆ? என்ன அம்மா போட்டு வரேன், புட்டை கொத்தி வையுங்கோ, இப்போ வருவேன் பின்னேறதுக்கா, இங்கே தான் இருக்க போகிறேன்.
ஆ சரி. ஆ ஆமாம்.
அப்புறம் ஓமண்டு போட்டு வர விட்டு ஆரண்டு கேட்டா அப்படி கேட்க மாட்டீங்களே.
இல்லை இல்லை இல்லை.
சரி சரி சரி, போயிட்டு வானம்மா, சந்தோஷமா இருங்கோ.
ஆ ஆ ஒரு ஆளை போகிறேன்.
அவர் போறார், நான் பின்ன போவேன், தெரியும் தானே பாதையெல்லாம்.
ஆ ஆ
ம். அம்மா ஐயாவோட சேர்ந்துடக்கூடிய இந்த வாழ்க்கை பிடித்து போகிறது அப்படின்றத ஒரு ஒட்டுமே சொல்ல முடியாது. சந்தோஷமா இருங்க, மகிழ்ச்சியா இருங்க.
ஆமாம்
அடிக்கடி அப்பப்போ வர்ற போகிறப்போ வந்து பார்க்குறேன். சரியா?
ஆமாம் சரி சரி.
இனி ஒரு புதிய உறவு நமக்கு கிடைச்சிருக்கு அப்படின்ற ஒரு சந்தோஷம்.
ஆம் ஆம் ஆமாம் ஆமாம்.
வருவேன் நான் கட்டாயம் அடிக்கடியா. போயிட்டு வரேன், சந்தோஷம்.
சந்தோஷம் சந்தோஷம்.
என்னப்பா?
இப்படியான உங்களை காண்றது அந்த கஷ்டம்.
சரி, நான் பழகினா அப்படித்தான்.
ஆ ஆ அவன் திருதாளம் உள்ளவனாக வருவான்.
நாங்கள் அப்படி இல்லை.
எனக்கு பன்னெண்டு ஐயாயிரம் தர பணம் பாடலாம்.
ம்.
அந்த காசு அஞ்சு வரையும் போனாலும் வாங்கலாம். நான் ஒருத்தருக்குமே கொடுக்குறேன்.
கொடுக்கவும் கூடாது, அது சும்மா பகையை வளர்க்கும். நம்மட வாடு நம்மட சோழி இருந்துட்டு அப்ப வாங்க முதல் அடிக்கடி கேட்பாங்க, என்ன செய்யற, எங்க போற வாங்கினது பிறகு எடுத்து அடிச்சாலும் எடுக்க மாட்டாங்க.
வளர்த்து ம் அதில் ம் ம்
அதில் மக சோழி வேணான்னு பேசாம விட்டுடலாம்.
எடுக்க மாட்டோம். ம் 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 ஆமாம் சரி சரி.
என்ன போயிட்டு வரேன். பிறகு வரைக்கும் கூட யார் தம்பி நீ, ஏன் வந்தாய், இதற்கு வந்தாய் என்று.
இல்லை இல்லை.
சரியா? முடிஞ்சுது, சந்தோஷம். தூரம் போயிட்டு வந்துட்டீங்களா? என்ன வாழ்க்கை என்ன ஓவண்டிங்களா அப்படி இருக்க?
ஆ நாங்களும் எங்களுக்கு கரண்ட் இல்லை, இன்னும் இல்லையண்டாக்களுக்கு ஈசர் வந்துடும்.
ஆ ஆ ரெண்டு டூஸ் சரி. எங்களுக்கு அந்த சனி அரசியலோட நிற்கிறதானே.
ம் ம்
அப்போ நிற்கக்கூடிய உங்களுக்கு எப்படா அஞ்சு மணி ஆகும், எப்படா நாலு மணி ஆகும், வருகுதா போகுதான்னு இப்படி இருக்கிறேன். எனக்கு என்ன புரிஞ்சு கொள்ளவே முடியல.
இவங்கள பாரம்பரியத்தை அப்படியே வளர்த்துட்டாங்க.
ம். வாழ்ந்த முறை அப்போ வாழ்ந்த முறையெல்லாம் அப்படியே இருக்கிறேன்.
ம்
இதுவும் ஒரு வகையில் நல்லதுதான், தலைக்கு வருத்தம் இல்லை.
ஒரு ஜோலியும் இல்லை.
ஆ சோழி சுரட்டு ஒன்றும் இல்லை. இறங்கினா வயல், ஏறினா வீடு, நிம்மதியான வாழ்க்கை. அவன் வருவானா, இவன் போவானா, அங்கே போகணும் இங்கே போகணும்.
ம் சைக்கிள் ஒன்று தான் நிற்கிறது.
ஒரே சைக்கிள் புறணும் இல்லை.
ஓ எங்கே இருந்தாலும் சைக்கிளில் தான் போய் வருவேன்.
வா, நமக்கு கால் வச்சா
இன்னும் இல்லங்காலம் எல்லாம் எல்லாம் சைக்கிள் தான். ம்.
ஆ தூரம் சொல்லியெல்லாம் போய் வர்றது. கொஞ்சம் இல்லாதபடியாக இருக்கிறார் வீட்டு. என்ன நல்ல மனுஷன், இப்படியான மனுஷர் தேவை. என்ன சரி, நாங்களும் முடிச்சு கொள்ள போகிறோம். இந்த காணொலியில் உள்ள இவருடைய வாழ்க்கை முறை உள்ள என்ன சொல்கிறது, இதை விட்டு போக இல்லாத அளவுக்கு வரலை வந்துட்டு. சரி, அடிக்கடி வந்து பார்ப்போம் ரெண்டு பேரும். காணொலியில் உள்ள கீழே வந்து கருத்துக்களை சொல்லுங்கள். இப்படியான விஷயங்கள் வேறு இங்கே இருந்தால் அதில் உள்ள தகவலை வந்து நீங்கள் சொல்லுங்கள். அவை பற்றியும் நாங்கள் எடுத்து போட தயாராக இருக்கிறோம். இன்னும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். போயிட்டு வரேன்.